என் அன்பு பிள்ளையே, நான் உன்னிடம் ஒன்றை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது என்னவென்றால், நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ கடைபிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகின்றாய். வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது குழந்தையே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உன் கடமையை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடமே வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் தொழுதால் அனைத்தும் உன்வசமாகும். அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீதே மனதை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாக பார்த்திரு. வானம் உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் இருக்கும் போது இந்த கவலை எதற்குனக்கு? கலங்குவதால் நீ என்னிடமிருந்து தூரமாகி விடுகின்றாய். ஆகவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு. வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தால் யான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இருக்க விரும்புவேன். குழந்தையே, கலங்காதே. விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து நீ பெறப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன். உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன். நான் உனக்கு எப்போதும் துன்பத்தை கொடுப்பதே இல்லை. இந்த நிரந்தரமற்ற உலகில் நீ அதை துன்பமாக பார்க்கின்றாய். துன்பம் என்று நீ நினைப்பது நான் உனக்கு கொடுக்கும் மனவலிமைக்கான பயிற்சியே. பொறுமை, நம்பிக்கை அனைத்தும் எவ்வுலகிலும் எதையும் எப்பொழுதும் நீ எதிர்கொள்வதற்கான பயிற்சியே. உனது மன நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் இரு. ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பானானால் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமுடன் இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன்.
வாழ்க்கையில் கவலைக்கு என்றுமே இடம் கொடுக்காதே. அது உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து போகாதே. உன்னை நீ பலவீனமானவன் என்று ஒருபோதும் எண்ணாதே. எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. கடவுள் உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே குழந்தையே. உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை தங்கமே. உன்னால் முடியும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது. இனி எல்லாமே வெற்றித்தான் உன் வாழ்க்கையில். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை இந்த வியாழனில் நான் உனக்கு நடத்தி தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன் தங்கமே. உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது குழந்தையே. நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன். கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள். அப்பா நான் இருக்கின்றேன். சத்தியத்தின் பக்கம் நீ நின்றால் சோதனைகளும் வேதனைகளும் புரட்டி எடுக்கும். கவலை வேண்டாம். நாளை நீ படைக்கப் போகும் சாதனைக்கான முன்னோட்டம்தான் இந்த சோதனைகள். நேராக செல், நிமிர்ந்து நில். வெற்றி நமதே. உனக்கு வலிமையையும் பிரச்சனையையும் கொடுப்பவர்களுக்கு நீ எப்போதும் நன்றி சொல்ல வேண்டும். ஏனெனில் அவர்கள்தான் உன் கர்மாவை சுத்தம் செய்ய உதவுகிறார்கள். அவர்கள் உனக்கு முக்தி வழியினை காட்டுகின்றார்கள். திருமணத்திற்கு பிறகு எனக்காக என் மனைவி மாற வேண்டும் என்று நினைக்கும் கணவர்கள் ஏன் தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை? மனைவியானவள் தாய், தந்தை, உடன் பிறந்தோர், நண்பர்கள், ஆசைகள், இறுதியில் தன் பெயரின் முதல் எழுத்து முதற்கொண்டு அனைத்தையும் தன் கணவனுக்காக இழக்கின்றார். கணவன்மார்களே, நீங்கள் அவளுக்காக எதையும் இழக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை. தயவு செய்து யாருக்காகவும் அவளை இழந்து விடாதீர்கள். ஏனென்றால் உங்கள் தாய் தந்தைக்கு பிறகு உங்களுக்காக உயிர்விடும் மனம் அவளுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை மறந்து போகாதீர்கள். பயந்து கொண்டு வாழ்வதற்கு நீ பிறக்கவில்லை குழந்தையே. உணர்ந்து கொண்டு வாழ்வதற்குத்தான் நீ பிறந்திருக்கின்றாய். வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருப்பாய். அந்த பிரச்சனைகளின் மூலமாக இந்த உலகத்தில் நீ என்ன அனுபவத்தை பெற்றுக்கொண்டாய், கற்றுக்கொண்டாய்? துன்பத்தின் மூலமாக அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தது கிடையாது. நீ அடைந்த துன்பத்தினால் சோர்ந்து போய் அப்படியே அமர்ந்து விட்டாயா? அந்த துன்பத்தை முன்னிறுத்தி வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறாயா? இப்போது நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதை அகத்த அகத்தாய்வு செய்து பார்.
உனக்குள் உயர்வதற்கான வழி நிச்சயம் தெரியும். இன்னும் எனக்கு நேரக்காலம் சரியாக இல்லை என்று சமாதானம் சொல்லிக்கொண்டு ஜாதகத்தை தூக்கி அலைந்து திரிந்து கொண்டிருக்காதே. ஜாதகத்தை பார், பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் ஜாதகம்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு காலத்தை இழந்து கொண்டிருக்காதே. உணவிலேயே சேர்த்து கொள்ளக்கூடிய அளவான உப்பை போன்றது தான் ஜாதகம். தேவைப்படும் போது பார்த்துவிட்டு திரும்பி வந்துவிடு. உன்னை படைத்தவன் நான் இருக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வை. ரோட்டோரத்து புளிய மரத்துக்கெல்லாம் அனுதினமும் தண்ணீர் ஊற்றுவது யார் குழந்தையே? உனக்கும் வாழ்வதற்கு வழி இருக்கும். சோர்ந்து போகாமல் முயற்சி செய். இந்த Sai உனக்கு என்றும் துணையிருப்பேன். நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலை கொள்ளாதே. நடப்பதை நன்றாக பார்த்துக்கொள். நான் இருக்கின்றேன் உனக்கு நல்ல வழிகாட்ட. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு குழந்தையே. உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை குழந்தையே. மகிழ்வுடன் வாழ். இந்த உலகில் தான் அனுபவித்த கஷ்டங்களை தன் குழந்தைகள் அனுபவிக்க கூடாதென்று நினைப்பது உன் தாய் தந்தை மட்டுமே. அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. யார் துணையும் இல்லாத பொழுது சிவசிந்தனை மட்டுமே நம்மை அடுத்த கட்டம் கூட்டி செல்லும். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன்னை ஒரு நாள் தலைகுனிய வைக்கும். அன்று புரியும் நீ ஏமாற்றியது அவர்களை அல்ல, உன்னையே என்று. எவ்வளவு துணிந்து எல்லா வேலையும் செய்கின்றார்கள். என்னால் மட்டும் முடியவில்லை சாயப்பா. அவர்கள் சிறு துளி கண்ணீர் கூட என்னை கலங்கடித்து விடுகின்றது. என்னை ஏன் இவர்கள் மத்தியில் இவ்வளவு பலகீன மனதுடன் படைத்தாய் என புலம்புவதெல்லாம் சரிதான் குழந்தையே. ஆனால் கருணை பலவீனம் என கட்டமைக்கப்பட்டு விட்டது. நீ செய்த நல்லதை நான் அறிவேன். கலங்காதிரு. நல்லவர்கள் அழுதால் பூமி தாங்காது தங்கமே. எந்த ஒரு பொருளாயினும் இரண்டு முறைத்தான் அழகாக தெரியும். கிடைக்கும் முன்பு, இழந்த பின்பு. அன்று கஷ்டங்களை நோக்கி சென்ற உன் வாழ்க்கை பாதை இன்று கஷ்டங்கள் விலகும் பாதையாக மாறிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான் தங்கமே. உன் மனம் உடையும் போதெல்லாம் நான் உனக்கு துணையிருப்பேன். கலங்காதே. விதியை நினைத்து வருந்தாதே. உன்னை படைத்தவன் விதியை விட வலிமையானவன் என்பதை மறந்து போகாதே. உன் மனம் உடையும் நிலை வந்தாலும் ஒருபோதும் கலங்காதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். உன் நம்பிக்கையும் தைரியமுமாக என்றும் உனக்கு துணை நிற்பேன். நீ எதன் மீது கவனம் செலுத்துகின்றாயோ அது அதிகரித்து கொண்டே போகும்.
உதாரணத்திற்கு, பிரச்சனைகள் மீது கவனத்தை செலுத்தினால் பிரச்சனைகள் தான் அதிகரிக்கும். அதுவே வாய்ப்புகள் மீது கவனம் செலுத்தினால் வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. காலதாமதம் ஆகிறது. எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை நான் அறியாமல் இல்லை செல்வமே. பொறு, உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அனைத்தும் கைகூடும். எண்ணத்திலும் செயலிலும் என்னை முன்னிறுத்தி செயல்படு. நீ எண்ணிய யாவும் உன் எண்ணம் போல் நிறைவேற்றி வைப்பேன். முயற்சி ஒன்றை விடாமலும் தூய எண்ணத்துடனும் நீ தொடங்கும் அனைத்து செயல்களிலும் வெற்றி நிச்சயம். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது. சற்று நேரத்தில் அது தணிந்துவிடும். ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும். சிந்தித்து செயல்படு தங்கமே. விதி என்று சொல்லி மனதை ஆறுதல் படுத்திக் கொண்டாலும் எங்கோ ஓர் மூலையில் அதன் வலி இருந்து கொண்டுதான் இருக்கும். பெண்களின் மனம் ஆழம்தான். அது ஆழமாக இருப்பதால் தான் ஆயிரம் ஆயிரம் வலிகளை, ஆசைகளை, கனவுகளை அங்கே புதைக்க முடிகின்றது. ஒரு நட்பு ஏழு வருடங்களுக்கு மேல் தொடர்ந்தால் அவர்கள் நண்பர்கள் அல்ல, குடும்பம். அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. எதற்கும் கலங்காதே. உனக்கு விடுவு காலம் வந்துவிட்டது. ஏனெனில் உன் வீட்டிற்கு நான் வந்து விட்டேன். உண்மையான அன்பு சொல்வதை மட்டுமல்ல, சொல்லாததையும் புரிந்து கொள்ளும். உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாகியங்களும் உனக்கு கிடைக்கும். உனக்கு என்ன தேவை என்று நான் அறிவேன் தங்கமே. நேரம் வரும்போது உன் தேவை அனைத்தும் பூர்த்தி செய்வேன். உன்னை தூக்கிவிட இறைவன் இருக்கின்றான். உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து ஒருபோதும் கலங்காதே. விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றித் தருவேன். கவலையை விடு. எதை நீ தேடினாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உன் பொறுமையையும் நம்பிக்கையையும் ஒருபோதும் கைவிடாதே. அது வீண் போகவில்லை. மகிழ்வுடன் வாழ். இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும் குழந்தையே. உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் அனைத்தையும் தாங்குகின்றேன். அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்குவேன். நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு. உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகின்றார்கள். இது நிச்சயம் நடக்கும் குழந்தையே. உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே.
என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாக இருப்பாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஆதாரமே நானாகும் போது அங்கே யாரை நீ தேடுகின்றாய்? உன் ஜீவனே நான்தான். என்னை சிக்கென பிடித்துக்கொள். உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்தோடும் பார். மற்றவர்களுடன் ஒருபோதும் உன்னை ஒப்பிடாதே. உன்னுடைய கர்மாக்கள் வேறு, அவர்களுடையது வேறு. உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்து கொண்டுத்தான் இருக்க வேண்டும். அதற்கு பதில் நீ என் பூஜையை செய், என் சச்சரிதத்தை படி. அனைத்து நேரமும் விரைவாக உன்னை கூடி வரும். உன் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகின்றது. சந்தோஷத்தில் மூழ்கி துள்ளி குதிக்கப் போகின்றா. தனியாக இருப்பதாக கவலை கொள்ளாதே. உன்னுடன் உன்னுள்ளே எப்போதும் உனக்காகவே இருப்பேன். நிம்மதி கொள் தங்கமே, எல்லாம் நன்மைக்கே. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை தரப்போகின்றேன். நீ என்னை வணங்குகின்றாய் என்றால் புண்ணியசாலி. நன்மை பெறுவதற்கு தகுதி உடையவர்கள் என்பதில் சந்தேகமே வேண்டாம். நீ என் நாமத்தை அன்புடன் உச்சரித்தால் உன்னுடைய முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் சூழ்ந்து உன்னை நான் காத்திடுவேன். கலங்காதே தங்கமே, அழுது புலம்பாதே. பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதா இதுவரை எவரும் இல்லை. உன்னை மட்டும் விட்டுவிடுவேனா என்ன? ஒரு பறவை உயிருடன் இருக்கும் போது அது எறும்புகளை தின்னும். பறவை இறந்தவுடன் எறும்புகள் பறவையை தின்னும். காலமும் சூழ்நிலையும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம். வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். நீங்கள் இன்று சக்தி வாய்ந்தவராக இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், காலம் உங்களை விட சக்தி வாய்ந்தது என்று. உதி எந்தெந்த இடங்களை அடைகிறதோ அங்கெல்லாம் நானே வந்துவிடுவேன் என்று புரியும். என் ஆன்மாவினால் உயிரூட்டப்பட்ட சக்தி மிகுந்த மருந்து இந்த உதி. நீ எங்கு சென்றாலும் உதியை நெற்றியில் இட்டுக்கொள். உன் வருங்காலம் எப்படி தீர்மானிப்பது என்று எனக்கு தெரியும் தங்கமே. அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். தேவையற்ற பயத்தால் உன்னை வருத்திக் கொள்ளாதே. விதியால் கதவு மூடப்பட்டாலும் வீதியில் நின்று புலம்பாமல் விதியை மாற்றியமைக்கும் என் சாயியின் பாதத்தை பற்றிவிட்டால் விதி மூடிய கதவும் திறக்கும், விழி மூடி கண்ட கனவும் பலிக்கும். மனதிற்கு பட்டதெல்லாம் பேசுவது புத்திசாலித்தனம் அல்ல. சரி எது, அவசியம் எது என்று அறிந்து பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனித்துக்கொள் தங்கமே.
என் வைரமே, உன் நம்பிக்கையை இழக்காதே. அற்புதங்கள் எப்போது வேண்டுமானாலும் நிகழலாம். நான் உனக்கு பதிலளிக்கின்றேன். கவலைப்பட வேண்டாம். உன் மனதில் நினைத்த காரியம் இன்று நிறைவேறும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.